திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சொல்லாத நுண் உணர்வாய், சொல்ல முடியாத நுண்ணிய உணர்வாய் இருக்காரு. உணர்வுகளை உணரலாம், அனுபவிக்கலாம், ஆனா அதை விலகி சொல்ல முடியாது. ஒரு தாய்க்கு தன்னோட குழந்தை மேல் இருக்கிற தாய்மை என்ற உணர்வை உணரலாம், அனுபவிக்கலாம், ஆனா அந்த உணர்வை விளக்க முடியாது. அதே மாதிரிதான் இறை உணர்வும். அது எல்லா உணர்வையும் விட ரொம்ப நுண்மையானது, சொல்லில் அடங்காதது. அதாவது இறைவனோட தன்மை இதுதான், இறைவன் இப்படிப்பட்டவர், இப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லால வடித்து இத்தகையது என்று கூற முடியாத நுண்மையான உணர்வை கொண்டவர். அதனால தான் மாணிக்க வாசகர் சொல்லாத நுண்ணுணர்வாய் அப்படின்னு அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து, நொடிக்கு நொடி மாறிக்கிட்டே இருக்கிற இந்த நிலையற்ற உலகத்துல நம்ம பார்க்கிற எல்லாத்துக்குள்ளேயும் அறிவா இருக்காரு. அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல மாறாதது அப்படின்னு எதுவும் இருக்கா? எல்லாமே மாறிட்டு தான் இருக்கு. தத்துவங்கள், அறிவியல் உண்மைகள் கூட மாறிக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு எனக்கு இது பிடிக்கும், நாளைக்கே அது பிடிக்காம போகும். இன்னைக்கு நல்லவங்க அப்படின்னு சொல்லுவோம், நாளைக்கு அவங்களையே கெட்டவங்கன்னு சொல்லுவோம். இப்படி நம்ம நினைக்கிறது கூட மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்படி மாறிக்கிட்டே இருக்கிற இந்த நிலையற்ற உலகத்துல அத்தனை வடிவங்களிலும் அறிவாய் நிற்கிறாரு இறைவன். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதே உண்மை. ஆனா மாறாத ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது சிவம். இதைத்தான் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாம் அப்படின்னா மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. தேற்றனே தேற்ற தெளிவே, தேற்றனே அப்படின்னா தெளிவானவனே, தேற்ற தெளிவே அப்படின்னா தெளிவின் தெளிவே. இந்த மாறுகின்ற உலகத்தை ஆராய்ச்சி பண்ணி மாறாத பரம்பொருளை உணர முடியாது. அதனால வெளி உலகத்தை ஆராய்ச்சி பண்றதை விட்டுட்டு நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கும் அவனை அறிஞ்சா அமிர்தத்தை உண்ட இன்பத்தை அடையலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி தனக்குள்ள இருக்கிற பேரின்ப நிலையை அறிந்து அப்படி தனக்குள்ள அகப்படும் சிவனை ஆத்மனாக பிடிச்சுக்கணும். அதுதான் இறை உணர்வு. அந்த இறை உணர்வு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அழுக்கையெல்லாம் கழுவிடுது, ஒளியை பெருக்குது. சிவன் உள்ளத்துக்குள்ள வரும்போது அப்படி ஒரு பேரானந்தம் வரும் நமக்குள்ள இருந்து. சிவன் உள்ளத்துக்குள் வரும்போது அஞ்ஞானம் நீங்கி ஞானம் வெளிப்பட ஆரம்பிக்குது. இதைத்தான் மாணிக்க வாசகர் தேற்றனே தேற்ற தெளிவே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு.
என் சிந்தையில் ஊற்றான ஊன் ஆர் அமுதே உடையானே. ஊற்று அப்படின்னா நிலத்தை தோண்ட தோண்ட வெளிப்படும். அதே போல தன் நிலை அறியும் இறை நிலையினால உள்ளத்துக்குள்ள இருந்து உண்ண உண்ண திகட்டாத ஒரு இனிய சுகம் அமுதம் போல வெளிப்படும். உடையானே அப்படின்னா உரிமையாளன். இந்த சுகத்தை தந்தருளும் உரிமையாளன் யார் அப்படின்னா அவர்தான் சிவன். இதைத்தான் மாணிக்கவாசகர் என் சிந்தையில் ஊற்றான ஊன் ஆர் அமுதே உடையானே அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன். வேற்று விகார அப்படின்னா நரை, திரை, மூப்பு, பிணி, சாக்காடு இப்படி வேறு வேறு மாறுபாடுகளை அடையும். விடக்குடம்பின் உள்கிடப்ப அப்படின்னா நஞ்சாகி இந்த உடம்புக்குள்ள அடைப்பட்டு நான் தவிக்கணுமா? ஆற்றேன் ஆற்றேன் அப்படின்னா முடியாது. மாணிக்க வாசகர் உடம்பு பத்தி சிறிதும் கவலைப்படலை, உடம்ப வெறுக்கவும் இல்லை. காரணம், இந்த உடம்போட இருந்தப்பத்தான் அவருக்கு குரு தரிசனமே கிடைச்சது, சிவானுபவமும் கிடைச்சது. இந்த அனுபவம் அவருக்கு முழுசா கிடைச்சதும் தில்லைக்கூத்தன் அந்த அனுபவத்தை அவர்கிட்ட இருந்து அகற்றிடுறாரு. உடனே அவர் சாதாரண மனுஷ நிலைக்கு வந்துடுறாரு. அவருக்கு இறை அனுபவம் கிடைக்கும் போது பிரபஞ்சம், பிரபஞ்ச உணர்வு, மனம், அறிவு இதையெல்லாம் கடந்து நிற்கிறார். தன்னோட நினைவோ தன் உடம்பு பற்றி நினைவோ அவருக்கு இல்லை. ஆனா இந்த இறை அனுபவம் போனதும் இதுக்கு காரணம் இந்த உடம்பு தானே அப்படின்னு நினைச்சு உடம்ப வெறுத்து பேசுறாரு. குருவின் திருக்கை வருடிய உடம்பா இருந்தாலும் இறை அனுபவத்திற்கு உடம்பு ஒரு தடை அப்படின்ற நினைவு வந்ததுனால ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று அப்படின்னு ஓலமிடுறாரு, அழுகிறாரு. அதாவது என் தலைவனே சிவனே ஓ என்றென்று பல முறை ஓலமிட்டு அழுது சொல்றாரு. இந்த தசை உடல்ல கிடக்கிறத நான் இனியும் பொறுத்துக்க மாட்டேன். உனது அடியார்கள் எல்லாம் ஒன்ன ஐயனே அரணே அப்படின்னு தொழுது பொய் உடல் நீங்கி மெய்யுடல் பெற்றாங்கல்ல, நானும் அப்படி ஆகணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. இதைத்தான் அவர் இவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். அவர் வந்து பொய் உடலை வெறுக்கிறார். வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று அப்படின்னு பாடியிருக்கார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.